இந்த நபி ஒரு கம்பை வச்சு அடிச்சாங்க, கடலே பிளந்துச்சு. அவர் யார் தெரியுமா? அவர் பேர் என்ன தெரியுமா? அவர் பேரு ஹலிர். இந்த சோத்துக்கு கீழே புதையல் இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன்.
என்ன கதை?
டுபாக்கூர் கதை இல்லை இது. இது நிஜமா குரான்ல அல்லாஹ் சொல்ற உண்மையான கதை, சரியா?
நிஜமா கதை.
நிஜமான கதை, வரலாற்று கதை, சரியா?
ஆமா, வரலாற்று கதை.
ஆ, இது யார் கதைன்னு கேட்டா ஒரு நபியுடைய கதை.
ஆ, ஒரு கதை.
போன வாரம் ஒரு நபி பார்த்தோம்ல, அது மாதிரி குரான்ல ரொம்ப இடத்துல சொல்லப்பட்ட எல்லா நபியை மாதிரி சூப்பராக இருக்கிற, ரொம்ப வீரமாக இருக்கிற ஒரு நபியை பற்றியான கதை, சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ வீரமா இருந்தா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆ
இந்த நபி யார் தெரியுமா? இந்த நபி வந்து ஒரு பெரிய மன்னன் ஒருத்தனோட சண்டை போட்டாங்க, ஃபைட் பண்ணாங்க. ஒரு பெரிய மன்னன் ஒருத்தர் தான், அந்த மன்னனோட ஃபைட் பண்ணாங்க. அப்படி ஒரு நபி பேர் சொல்லுங்க பார்ப்போம், யாருக்காவது தெரியுமா?
இருக்கிறோம்.
ஒரு மன்னனோட ஃபைட் பண்ணாங்க, தெரியல.
ஆ, தெரியல.
இன்னொரு க்ளூ தர்றேன். இந்த நபி அவங்களுக்கு நிறைய அற்புதங்களை எல்லாம் செய்ய வச்சான். என்னெல்லாம் செய்ய வச்சான் தெரியுமா? ஒரு கம்பை தூக்கி போட்டாங்க, ஸ்வங்கன்னு பாம்பு வந்துச்சு. ஒரு கம்பை வச்சு அடிச்சாங்க, கடலே பிளந்துச்சு. ஒரு கம்பை வச்சு அடிச்சாங்க, பாறையே உடஞ்சி தண்ணி வந்துச்சு.
அப்ப தண்ணி
யார் அந்த நபி? மூசா நபி. Very good, super. இந்த மூசா நபியுடைய கதையில தான் வரலாற்றில் இது ஒரு கதை மட்டும், ஒரு கதை இல்லை, கதைக்குள் கதை, நிறைய கதை சேர்ந்த ஒரு பெரிய கதை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை.
கடைக்குள்
ஓகேயா? என்னன்னு கேட்டால், ஒரு நாள் அல்லாஹ் சொன்னான், மூசா நபியை பார்த்து சொன்னான், பெரிய அறிவாளி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னான். பெரிய அறிவாளி அவங்க, அவங்களுக்கு நிறைய நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்க பெரிய அறிவாளி அப்படின்னு சொன்ன உடனே மூசா நபிக்கு அந்த அறிவாளியை பார்க்கணுமே, அவர்கிட்ட போய் நம்மளும் நம்ம நிறைய கற்றுக்கணுமே அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. வந்த உடனே உடனே அல்லாட்டே கேட்டாங்க, யா அல்லாஹ், அப்போ நான் அவரை பார்க்கணுமே, அவர் எங்கே இருக்காரு கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு. உடனே அல்லாஹ் சொன்னான், அப்படியா அவரை சந்திக்கணுமா, அதுக்கு ஒரு அடையாளம் சொல்கிறேன், குறிச்சிக்குங்க, அவர்கிட்ட போய் என்னன்னு பார்த்து நீங்கள் பேசிக்கங்க. என்ன அடையாளம்? நீங்கள் கடல் கரையில் இருக்கீங்க, இப்போ இந்த கடற்கரையில் நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கடல் முடிஞ்சு இன்னொரு கடல் அங்கேருந்து வரும், ரெண்டு கடலும் சேருங்களா, அந்த சேர்ற இடத்துல தான் அவர் இருப்பார் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்கள் போய்கிட்டே இருங்க, ரெண்டு கடல் சேர்ற இடம் வரும், அந்த கரை அந்த இடம் எந்த இடமோ அந்த இடத்துல அவர் இருப்பார்.
ஒருவேளை அதில் உங்களுக்கு டவுட்டுன்னா, ரெண்டு கடல் சேர்ற இடத்த நீங்கள் கவனிக்கலை, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னொரு குழு ஒன்று தர்றேன், அந்த ஐ அடையாளத்தை வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு இன்னொரு ஐடியா ஒன்று கொடுத்தான். அது இன்னொரு ஐடியா என்னங்கிறத கதைக்குள்ளே போகும்போது நம்ம சொல்லுவோம், சரியா? இப்போ மூசா நபி கூட ஒரு பையனை கூப்பிட்டுக்கிட்டு, ஹெல்ப்புக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டு, சரி வாப்பா போவோம், நாம் விடக்கூடாது, ஒரு பெரிய முக்கியமான ஆளுன்னு நல்லா சொல்லியிருக்கிறான், நிறைய தெரிஞ்ச ஆளுன்னு நல்லா சொல்லியிருக்கான், அதனால் நம்ம அவரை பார்த்தே தீரணும் அப்படியே சொன்னாங்க. குர்ஆன்ல அப்படியே அல்லாஹ் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? லா அப்லுக ஹத் லா அப்ரஹு ஹத்தா அப்லுக மஜ்மஅல் பஹ்ரைன். இந்த ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடம் எங்கன்றதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஓய போகிறதில்ல, நடக்கத்தான் போகிறேன், இதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட்டு அப்படின்னு கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. போகிறாங்க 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 போகிறாங்க, போய்கிட்டே இருக்கு. ஒரு இடத்துல ரொம்ப டயர்டாகி நைட் ஆயிடுச்சு. ஒரு பெரிய பாறை ஒன்று இருந்துச்சு. அந்த பாறையில் ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டாங்க. படுத்து தூங்கி திரும்ப காலையில் எழுஞ்சி நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே இருந்தால் பகல் காலையில் நல்ல சூரியன்லாம் வந்து சூடுலாம் வந்து நடந்து டயர்டாகி களைப்பாயிடுச்சு. உடனே பசியெல்லாம் வந்துருச்சு. ரொம்ப நேரம் நடந்தால் பசிக்கும்ல, அவங்களுக்கு பசியும் வந்துருச்சு. வந்த உடனே கூட வந்திருந்தவர்கிட்ட பார்த்து சொன்னாங்க, எப்பா ஆத்தினா கதா ஆனா எடு, நம்ம சாப்பாடு எடு அப்படின்னு. சாப்பாடுனா சும்மா சாப்பாடு இல்லை, கதா அப்படின்னா காலை சாப்பாடுன்னு அர்த்தம். காலை சாப்பாடு, மார்னிங் ஃபாஸ்ட் ஃபுட்டு, சரியா? ஆத்தினா கதா அனா, கதானா என்ன அர்த்தம்? ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு அர்த்தம், காலை மார்னிங் சாப்பாடுன்னு அர்த்தம், சரியா? உடனே எடு அப்படின்னாங்க. எடுன்னு சொன்ன உடனே அப்பந்தான் அவர் பார்க்காரு, அட நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேங்க, என்ன நடந்துச்சு தெரியுமா? நம்ம தூங்கணும்ல, அந்த பாறையில் தூங்கணும்ல, என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த சட்டியில் மீன் கொண்டு வந்தோம்ல, அந்த மீன் நம்ம படுத்து கிடந்தோம்ல அந்த பாறை பக்கத்தில், பக்கத்தில் அந்த சைடு கடல் இருந்துச்சு, இந்த பாறையில் படுத்துருந்தோம், உள்ளேருந்து டம்முன்னு ஒரு துள்ளு துள்ளிச்சு பார்க்கணும், டபால் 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 டபா அப்படி துள்ளி நேராக கடலுக்குள்ளே போய் சங்கின் கடலுக்குள்ளே போயிடுச்சு. நான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேங்க, மறந்தே போயிட்டேன், சைத்தான் மறக்கடிச்சு விட்டான். இப்போ தான் நினைவு வருது நீங்கள் கேட்ட உடனே. உடனே மூசா நபி சொல்கிறாங்க, எப்பா ஏ அதான்டா பாயிண்ட்டு, மெயினான இடத்த விட்டுட்டியே, அதான் மேட்ரு, அந்த இடம் தான். அல்லாஹ் இன்னொரு வழி சொன்னான்னு சொன்னோம்ல, எந்த வழி? இந்த வழி தான். ஒன்று ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடத்துல போய் நின்று பாரு, அந்த இடத்துல அவர் இருப்பார். உனக்கு அந்த இடம் கரெக்டாக அடையாளம் தெரியலைன்னா நீ கொண்டு வர்ற மீன் எங்கே ஒன்றை விட்டு தப்பிச்சு ஓடுதோ அந்த இடத்துல நீ பார்த்துக்க, அதுதான் அந்த இடம் அப்படின்னு அல்லாஹ் ரெண்டு அடையாளம் சொல்லியிருந்தான். இவங்க ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டாங்க. உடனே த தள்ளி வந்தாலும் அதுக்காண்டி நமக்கு டயர்ட் ஆயிடுச்சுன்னு சும்மாலாம் இருக்க முடியாது, திரும்ப ரிட்டர்ன் கிளம்பு, நம்ம அவரை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம், பார்க்காம போக முடியாது அப்படின்னு திரும்ப நடக்காங்க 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 நடக்காங்க. அந்த ட்ரெஸ் எடுத்த பாறைக்கு வந்துட்டாங்க. பாறைக்கு வந்துட்டு பாறையில் வந்து பார்த்தா அது பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கார். இவர் தான் அவருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அல்லாஹ் சொன்ன ஆள் கரெக்டாக அந்த இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னு அவர்கிட்ட போய், பாய் அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் சலாம். என்ன சலாம்லாம் சொல்றியே, எங்கேருந்து வந்திருக்கியா, உங்கள் ஊரில் சலாம்லாம் சொல்லுவீ? அவர் அப்படி கேட்காரு. ஏன்னா அவர் ஊரில் அவர் இருக்க ஊரில் இந்த சலாம் சொல்கிற ஆட்கள்லாம் இல்லை போல இருக்கு. அப்படி இருந்தால் தானே அப்படி கேட்டிருப்பாங்க. அதனால உங்கள் ஊரில் இப்படிலாம் சலாம் சொல்கிற பழக்கம்லாம் இருக்கோ அப்படின்னு சந்தோஷமாக பார்த்துக்கிட்டே கேட்காரு. ஆமாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் யாரு? நான் தான் மூசா. ஆமா மூசா, மூசா நபி பற்றி தானே பேசுகிறோம், அதனால மூசா நபி சொல்லாங்க, நான் தான் மூசா. மூசாவா அப்படின்னு அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட மூசாவா? மூசா நபியினுடைய சமுதாயத்தின் பேர் பனு இஸ்ராயல். இப்போ அவர் கேட்காரு, இந்த பனு இஸ்ராயலுக்கு அனுப்பப்பட்டாங்களே அந்த மூசாவா? எஸ் கரெக்ட், ஆமா அப்சல்யூட்லி அப்படிதான், அந்த மூசா தான். அப்படியா, சரி என்ன விஷயமா அங்கே வந்திருக்கிய? ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு அல்லாஹ் நிறைய சொல்லி கொடுத்துருக்கான், நிறைய ஞானம்லாம் இருக்குது. ஹல் அத்தபிஉக அலா அன் துஅல்லிமனி மிம்மா உல்லிம்த ருஷ்தா, உங்களுக்கு நிறைய தெரியும், அல்லாஹ் நிறைய சொல்லி கொடுத்துருக்கான், அதனால நாங்கள் உங்கள் பின்னாடியே சேர்ந்துக்கிறோம், எங்களையும் உங்கள் கூட கூப்பிட்டு போங்க, உங்கள்ட்ட இருந்து நாங்களும் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோம், அதனால உங்கள் கூடயே சேர்ந்து வர்றோம். அவர் சொன்னார், என் கூட சேர்ந்து வர்றதா? அதெல்லாம் வாய்ப்பு இல்லைப்பா, நோ சான்ஸ். ஏங்க அப்படி சொல்கிறீங்க? எப்போ நான் என்னவா ஒன்று ஒன்று செய்வேன், நீ வந்து சட்டு சட்டுன்னு ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்ப, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இல்லைங்க அதெல்லாம் கேட்க மாட்டேனுங்க, நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், நான் கரெக்டாக இருந்துக்குவேன். நீ எப்படிப்பா கரெக்டாக இருப்ப? நான் ஒன்று செய்வேன், என்ன நான் ஏன் செஞ்சேன் எதுக்கு செஞ்சேன் நீ கேட்டுக்கிட்டு இருப்ப, உனக்கு தெரியாது. நான் செய்கிறது எதுக்கு செய்கிறேன்னு உனக்கு தெரியாது, நீ கேள்வி கேட்ப, நீ கேள்வி கேட்ப நமக்கு ஒத்து வராது, அதனால சரிப்பட்டு வராது. உடனே மூசா நபி சொன்னாங்க, இல்லைங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, ச தஜுதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரா, இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையாக இருப்பேங்க, நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி சேர்ந்துக்கிட்டாங்க. உடனே அவர் சொல்கிறார், அவர் யார் தெரியுமா? அவர் பேர் என்ன தெரியுமா? அவர் பேர் ஹலீர். அவர் பேர் என்ன?
ஹரி
ஹலீர். ஆனால் எல்லாரும் அவரை எப்படி சொல்லுவாங்கன்னா ஹிலிர்னு சொல்லுவாங்க.
கிர்
ஹிலிர் சொல்லுங்க, ஹிலிர். சரியா? நம்மளும் அப்படியே சொல்லிக்குவோம், எல்லாருக்கும் என்ன வார்த்தை தெரியுமா அப்படியே நம்மளும் சொல்லிக்குவோம். சரியா? ஹிலிர் அவங்க பேர். அப்போ ஹிலிர் அவங்க சொல்லாங்க, சரிங்க நீங்கள் என் கூட வரணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? நான் செய்கிற வேலையை ஏன் செய்கிறேன் ஏன் செய்கிறேன்னு உடனே உடனே கேட்கக்கூடாது, நானாக உங்களுக்கு சொல்லுவேன், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருக்கணும். ஓகேவா? கண்டிஷன் ஓகேவா? டீல் ஓகேனா கூட வரலாம். ஓகே ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து போகிறாங்க. சேர்ந்து போனால் ஓ அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஊருக்கு போகணும். அந்த ஊர் எங்கன்னா இந்த கடலை தாண்டி அந்த பக்கம் போகணும். அதை கடந்து போகிறதுக்கு கடலை தாண்டி போகணும்னா எப்படி போக முடியும்? கடலை தாண்டி போகிறதா இருந்தால் கடலில் எப்படி பயணம் பண்ண முடியும்? கடலில் எப்படி ட்ராவல் பண்ண முடியும்?
ஆ, போட்டில் தான் போக முடியும். கப்பல் வேணும் அல்லது போட்டு வேணும். ஒரு போட்டு ஒன்று வருது. வந்த உடனே எல்லாரும் ஏறிக்கிட்டாங்க. யாரெல்லாம் ஏறிக்கிட்டா? ஹல்லில் ஏறிக்கிட்டாங்க, மூசா நபி ஏறிக்கிட்டாங்க. அவங்க கூட வந்த அந்த யூ அவர் பேர் யூஷா, யூஷா பின் நூன் அவர் பேர்.
யூசா
அவரையும் ஏறி எல்லாரையும் ஏறிக்கிட்டாங்க. எல்லாரும் வண்டியில் ஏறியாச்சா? ஏறினதுக்கு பிறகு ப கப்பல் ப படகு போய்கிட்டே இருக்கு. போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த ஹிளிர் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மெதுவாக ஒரு வெப்பனை எடுத்தாங்க. எடுத்து டப்புன்னு ஒரு ஓட்டையை போட்டாங்க கப்பலில், படகுல. படகுல ஓட்டை போட்டால் என்ன ஆகும்? படகுல ஓட்டை போட்டால் என்ன ஆகும்?
மூழ்கி.
ஆ, தண்ணி உள்ளே வந்து கா படகை மூழ்கிரும்ல, எல்லாரும் செத்து போயிடுவாங்கல்ல.
ஆமா.
பார்த்த உடனே மூசா நபி பார்த்துட்டாங்க அவர் ஓட்டை போடுறத. பார்த்த உடனே ஹரக்கத்தா ஹாலி துகுரிக்கா அகலஹா, ஐயோ இது சார் என்ன பண்ணுறீங்க, இது என்ன எல்லாத்தையும் மூழ்கடிக்கலாம் நினைக்கிறீங்களா அப்படின்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க பார்த்தாங்க, ஹிளிர் பார்த்தாங்க. அலமா குள்ளக்க நான் உன்கிட்ட சொன்னேனா இல்லையா? என்ன சொன்னாங்க? நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு. அதுக்கே அலமா குள்ளக்க சொன்னேனா இல்லையா? ஆமாங்க ஆமாங்க நீங்கள் சொன்னீங்க, நான் சாரிங்க, எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறாங்க, ஏ நான் மறந்துட்டேன், இனிமேல் கேட்க மாட்டேங்க, விட்டுருங்க அப்படின்னு வண்டி போய்கிட்டே இருக்கு. அங்கே போயாச்சு. அங்கே போய் ஊரில் போய் இறங்கியாச்சு. ஊரில் போய் இறங்கினதுக்கு பிறகு அதுக்கப்புறம் பார்த்தா அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான், நல்ல பெரிய பையன், ஒரு வாலிபன், ஒரு இளைஞன் ஒருத்தன், ஒரு பெரிய பையன் ஒருத்தன் நிற்கான். நல்ல பையன் தான், நல்லா தான் இருக்கான் பையன். இவர் என்ன பண்ணார், ஹிளிர் என்ன பண்ணுனாங்க, நேராக அந்த பையன் கிட்ட போனாங்க. சதக் சதக் என்ன செஞ்சாங்க, ஆளை காலி பண்ணிட்டாங்க, பையனை கொலையே பண்ணிட்டாங்க. பார்த்தா மூசா நபிக்கு அப்படியே நெஞ்சு வெடிச்சிடுற மாதிரி இருக்கும்ல. கொலை பண்ணுனா அடிச்சு ஒருத்தனை சும்மா இப்போ ரோட்டில் போய்கிட்டு இருக்கோன்னே மண்டையில் டப்புன்னு தட்டுனா அப்படி இருக்கும். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம், பின்னாடி ஓடி ஒருத்தர் பட்டாரு புடனில் ஒன்று போட்டார் அப்படின்னு திரும்புவோம்ல, பக்கத்தில் உள்ள ஆள்கள் கோவம் வரும்ல, ஏ ஏன்டா அந்த பையன் சும்மா தானே போய்கிட்டு இருந்தான், அவனே ஏன்டா அடிச்சுன்னு கேட்போம்ல. அப்போ அடித்தாலே நமக்கு கோவம் வரும். இப்போ மூசா நபி அவங்க பார்க்குறாங்க, அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு பையனை, ஒரு ஒரு வாலிபனை கொன்று விட்டா இருந்தாலும் இவங்க கொன்னுட்டாங்கன்ன உடனே மூசா நபியால் தாங்க முடியல, அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் மீறிட்டாங்க. ஏ என்னங்க நடக்குதுங்க, ஏ தேவையில்லாம இந்த பையனை போட்டு ஏங்க கொன்னீங்க, அவன் என்னங்க பண்ணுனா, யாருங்க கொலை பண்ணுனா, இப்படி கொலை பண்ணிட்டீங்களே அப்படின்னு டென்ஷன் ஆகி மூசா நபி கோவத்தா கத்திவிட்டாங்க. இப்போ அவர் திரும்ப சொல்றார், அலம்மா குள்ளக்க என்ன சொன்னாரு, சொன்னனா இல்லையா, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல.
இது நான் இது
உடனே மூசா நபி பார்த்தாங்க, சாரிங்க நான் உங்களுக்கு நான் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப, சரி இன்னும் ஒரு ஒரு சான்ஸ் கொடுங்க, இந்த ஒரு சான்ஸ், அந்த ஒரு சான்ஸுக்கு பிறகு நான் திரும்பவும் இதே மாதிரி பண்ணோம்னா வேண்டாம், நம்ம பிரிஞ்சுக்குவோம், நான் உங்கள் வழியில் நீங்கள் போங்க, என் வழியில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி திரும்பவும் வண்டி போய்கிட்டே இருக்கு. எல்லாரும் சேர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே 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 இருக்கிறாங்க.
ஒரு ஊருக்கு போகிறாங்க. கொண்டு வந்திருந்த சாப்பாடுலாம் காலியாகிட்டு ரொம்ப நாள் நடந்து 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 எல்லாம் காலியாக போச்சு. இப்போ முந்தியெல்லாம் என்னென்னு கேட்டால் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனாங்கன்னா பெரும்பாலும் பக்கத்து ஊராக இருந்தால் கையில் சாப்பாடு கொண்டு போயிடுவாங்க. ரொம்ப தூரத்து ஊராக இருந்தால் அந்த ஊரில் உள்ளவங்க வீடுகளில் போய் தங்கிக்குவாங்க. இன்றைக்கி மாதிரிலாம் அப்போம்லாம் ஹோட்டல்லாம் கிடையாது, ரூபா எடுத்துகிட்டு போயெல்லாம் திங்க முடியாது, சாப்பாடெல்லாம் வாங்க முடியாது, தெருவில் கடைகள்லாம் அப்படியெல்லாம் இருக்காது. அப்போ அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க, சாப்பாடு வேணும். உடனே அந்த ஊர்க்காரங்களை போய் சாப்பாடு கேட்குறாங்க, பசிக்குது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு. அந்த அந்த காலத்து வழக்கம் என்ன, சாப்பாடு கேட்டால் சாப்பாடு கொடுப்பாங்க. இப்போ இந்த இன்னைக்கு மாதிரி சாப்பாடு இல்லைன்னா சொல்லுவாங்கல்ல, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே சாப்பாடு கொடுத்துருவாங்க. ஆமாம், நம்ம வெளியூர் போனால் நமக்கு சாப்பாடு தர்றாங்க, அப்போ மற்றவங்க நம்ம ஊருக்கு வந்தால் நம்ம தானே சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சாப்பாடு கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. இவங்க போகும்போது இவங்க சாப்பாடு கேட்டால் சாப்பாடு கொடுக்கல. சாப்பாடு கொடுக்கலன்ன உடனே அப்படியே யோசிச்சுக்கிட்டே சாப்பாடு தர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தா ஒரு சுவர் ஒன்று இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. எல்லாம் அப்படியே உடஞ்சி கிடஞ்சி இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா காற்றுக்கு தடிச்சது மழை பெஞ்சிச்சுன்னா டமால்னு சுவர் கீழே விழுந்துரும். அந்த மாதிரி ரொம்ப பலவீனமாக இருக்குது அந்த சுவர். அந்த சுவரை பார்த்துட்டு உடனே இந்த ஹிளிர் அவங்க பார்க்குறாங்க. உடனே பக்கத்தில் போய் உட்காந்து ஒரு சோத்தை சரி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் அன்னைக்கு என்னெல்லாம் இருக்குமோ மண்ணுகன்னெல்லாம் குழச்சி, அப்போ மண்ணு சோறு தானே இருக்கும் பெரும்பாலும், உடனே மண்ணுகன்னு எல்லாத்தையும் குழச்சி அந்த சோறை கரெக்டாக நிப்பாட்டி அதை பூசி சரி பண்ணுறாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன ஹலோ மிஸ்டர், என்ன நடக்குங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சுவர் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏங்க நமக்கு சோறு தானே இவங்க இந்த ஊருக்காரனும் நமக்கு சாப்பாடு கொடுத்தாங்களா? சாப்பாடும் தரல, ஒரு ஹெல்ப் பண்ணலை, பசியோடு இருக்கிறோம், நமக்கு ஒரு வாய் சோறு தர மாட்டேன்ட்டாங்க. இவங்க ஊரில் உள்ள ஒரு சோறு இடிஞ்சா என்ன உளுந்தா என்ன, நீங்கள் எதுங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு செய்யணும்னு என்ன வந்துச்சு? சரி ஓகே செய்யத்தான் செஞ்சீங்க, நான் அதை கூட குறை சொல்லலை, விட்டுருங்க. ஆனால் அந்த சுவரை சரி பண்ணி கொடுத்தீல்ல, அதுக்கு கூலியாவது கேட்கலாம்ல. எப்பா உங்கள் ஊரில் உள்ள ஒரு உடஞ்ச சோறை நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன், எனக்கு காசு கொடுன்னு கேட்டு அந்த காசை வச்சு ஏதாவது சாமானம் வாங்கி சாப்பிடலாம்ல, அதுவும் செய்யாமல் இப்போ அவர் திரும்ப முடிஞ்சதுப்பா. ஹிலரு சொன்னாங்க, ஹாதா ஃபிராக்கு பைனி வ பைனிக், முடிஞ்சது. நீ கடைசியாக சொன்ன, இதுக்கு பிறகு ஒரு சான்ஸ் கேட்டால் அந்த சான்ஸும் முடிஞ்சிருச்சு, நான் சொல்லாத வரைக்கும் நீ கேட்கக்கூடாதுன்னு நீ திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்க, இதுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ட்ராவல் பண்ண வழி இல்லை, விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதோட முடிச்சுக்குவோம். ஆனால் நான் சொன்னனே எதுக்கு எதுக்குன்ற விவரத்தை மட்டும் கேட்டுட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா விவரம் சொல்லாங்க. என்ன விவரம்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா, முதல்ல வந்தோம், படகுல ஓட்ட போட்டேன், நீ டென்ஷன் ஆன கோவப்பட்ட. எது கோவப்பட்ட? இது மாதிரி படகுல ஓட்ட போட்டுருக்காங்களே, இல்லை, இத்தனைக்கு அந்த படகுக்காரங்க இவங்களை ஃப்ரீயாக ஏற்றிட்டு போயிருக்காங்க, காசு கூட வாங்கலை. இப்போ நல்ல மக்களாக இருந்தாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்க படகை போய் இப்படி அநியாயமாக ஓட்டை போடுறது ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கோவப்பட்டீங்க. ஆனால் நடப்பு என்ன தெரியுமா? எதுக்கு ஓட்ட போட்டு தெரியுமா? பின்னாடி ஒரு மண்ணை ஒருத்தன் இருக்கான் அவங்க ஊரில். அந்த மண்ணை என்ன செய்வான் தெரியுமா? அவன் அங்கேருந்து கடலில் கடந்து வரக்கூடிய கப்பலை எல்லாம் பார்ப்பான், படகை எல்லாம் பார்ப்பான். பார்த்துட்டு எந்த படகு சூப்பராக இருக்கோ, டேமேஜ் இல்லாமல் இருக்கோ, ஓட்டக்கிட்ட இல்லாமல், உடசல் எதுவுமே இல்லாமல் நல்ல பெர்ஃபெக்டாக எந்த படகு இருக்கோ அந்த படகு பூரா அவன் அபகரிச்சுக்குவான், எடுத்துக்குவான். ஆனால் இந்த கப்பல்காரங்க படகுக்காரங்க அவங்களே ரொம்ப ஏழைங்க, நல்ல மக்கள், அவங்களுக்கு தெரியாது அங்கே போனால் நம்ம கட கப்பலை படகை பிடுங்கிடுவாங்கன்னு தெரியாது. அதனால் நான் இப்போ ஓட்டை போட்டு விட்டேன்னா அங்கே போனவன் அவன் செக் பண்ணுவானா? செக் பண்ணால் ஓட்டை இருக்குமா? ஏ ஓட்டை படகு எதுக்குடா தள்ளுடா அப்படின்ட்டுருவான். அவங்க ஓட்டையை அடைச்சிக்கலாம், ஓட்டையே சும்மா. ஆனால் கப்பலே போயிடுச்சுன்னா படகே போயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய லாஸு. அதுக்கு தான்ப்பா நான் இந்த வேலையை செஞ்சேன். இப்போ சொல்லுங்க, முதல்ல அவங்க செஞ்சது தப்பு தான், ஒருத்தருடைய பொருளை ஓட்டை போட்டது தப்பு தான். ஆனால் இப்போ அதுக்கு எதுக்கு அந்த ஓட்டையை போட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இப்போ நமக்கு என்ன தோணுது? சரியா தப்பா?
சரி.
ஹிளிர் அவங்க செஞ்சது சரியா தப்பா?
சரி.
கரெக்டு, நல்லதுக்கு தான் செஞ்சுருக்கிறாங்க, தப்பு செய்யலை, ஓகே. அதுக்கப்புறம் ரெண்டாவது சொல்கிறாங்க, சரி அப்போ அந்த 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 பையனை கொன்னீங்களே, கொலை பண்ணினீங்களா, அது அவன் பண்ணிக்கிட்டு இருக்க வேலை இருக்க கடும் வரத்து வந்துக்கிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் விட்டா அவன் பண்ணுத வேலையினால அவனும் கெட்டு அவங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து கெடுத்து அவங்கள காஃபிராகவே ஆக்குனாலும் ஆக்கிருவான். அவ்வளவு பாடுபடுத்திக்கிட்டு இருக்கான். அதனால் அவனை இல்லாமல் இருக்கிறது நல்லது. இப்போமே அவனை மூத்தாக்கிட்டேன்னு வச்சுக்க, மூத்தா போயிடுவான், நிறைய பாவம் செய்ய மாட்டான், அவங்க அப்பா அம்மாவும் பாவத்தில் போய் இவ்வளோ வாய்ப்பு இருக்காது. அதனால அல்லாஹ் அவங்களுக்கு இந்த பிள்ளை இல்லாமல் இன்னொரு பிள்ளையை கொடுத்தாலும் கொடுத்துருவான். அல்லாஹ் பிறகு அவங்களுக்கு வேற பிள்ளைய கொடுத்துக்குவான். ஒரு பிள்ளை தான் இந்த பிள்ளை தான் இருக்குன்னு என்ன இருக்குது? புள்ள இருந்தால் நல்ல பிள்ளையா இருக்கணும். புள்ள இருக்கிற பிள்ளையே நாசமாக போன பிள்ளையா இருந்துச்சுன்னா, இருக்கிற பிள்ளையே நமக்கு இடைஞ்சல் தர்ற பிள்ளையா இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை எதுக்கு? அதனால இந்த பிள்ளைய மூத்தாக்கியாச்சுன்னா அல்லாஹ் அவங்களுக்கு வேற பிள்ளைய கொடுத்துருவான், அவங்க வாழ்க்கையை நல்லதாக போயிடும், நல்ல மக்கள் நல்லவங்களாகவே வாழ்ந்துருவாங்க. அதுக்கு தான் அவனை கொலை பண்ணியிருக்கேன். ஓகேயா? ரெண்டு. சரி, அப்போ மூணாவது, அந்த ஊரில் அந்த சோத்தை தூக்கி நிப்பாட்டினீங்களே, அது எதுக்கு?
சாப்பாடு தரல, அதனால கட்டினா கொஞ்சம் சாப்பாடு தருவாங்க. அந்த
அப்படி செஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் இவர் தான் கூலி சாப்பாடு கேட்கலையே, திரும்ப அதுக்கப்புறம் கெட்டியிருக்கம்பா எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்கலையே. அவங்கள தானே சொன்னாங்க, மூசா நபியே கொஞ்சம் கேட்டிருக்கலாம்ல, எப்போ கூலி கொடு, சாப்பாடு பாடு கொடு, நான் கெட்டியிருக்கேன் அப்படியாவது கேட்கலாம்ல. அதுவும் கேட்கல, அவங்க கொடுக்கவும் இல்லை. ஆனால் ஏன் கட்டுனாங்கன்னு சொன்னால் சாப்பாட்டுக்காண்டி கேட்டலை. எதுக்குன்னா அதை அவங்க சொல்கிறாங்க, இந்த சோத்துக்கு கீழே புதையல் இருக்கு. என்ன புதையல்னு கேட்டால், இதுக்கு ரெண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான புதையல் அது. ரெண்டு பையங்க இருக்கிறாங்க, அவங்க அப்பா அம்மா இல்லை, இறந்து போயிட்டாங்க. அவர் தான் பிள்ளைங்களுக்காக வேண்டி சேர்த்து வச்ச காசு பணம், அப்பமெல்லாம் அப்படி தான் வச்சுட்டு போவாங்க. காசு பணம் எல்லாத்தையும் தங்க தங்க காயினாக இருக்கும், வெள்ளி காயினாக இருக்கும், அதையெல்லாம் அப்படி பானையில் போட்டு மூடி அப்படியே பூமிக்குள்ளே இறக்கி வச்சுருவாங்க. அவங்க பிள்ளைங்க அதை எடுத்துக்குவாங்க, பாதுகாப்பாக அப்படி தான் வைப்பாங்க. இன்றைக்கி பேங்க் இருக்குது, அன்றைக்கெல்லாம் பேங்க்லாம் கிடையாது. வீட்டுக்குள்ளே குழியை தோண்டி குழியை தோண்டி இப்படி தான் புதைச்சி வைப்பாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த அப்பா இப்படி வச்சுட்டு போயிட்டாரு. அப்பா வச்சுட்டு போனோடனே இப்போ பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு இந்த பணத்தை கையாள தெரியாது. பணத்தை எப்படி கொடுக்கணும், எவ்வளோ வாங்கணும், சின்ன பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கடையில் கொண்டு காசு கொடுத்து வாங்கி அதெல்லாம் தெரிய தெரியாதுல்ல, பெரியவங்க தானே பண்ணுவாங்க. அதனால் அவங்க பெரியவங்க ஆகிற வரைக்கும் அது உள்ளே இருக்கணும். பெருசாக ஆனதுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் அவன் அதை இடிச்சு இடிச்சு போட்டு வீடு கட்டும்போது அவனுக்கு தெரியும், ஆஹா நம்ம அப்பா நம்ம காண்டி வச்சுட்டு போயிருக்காருன்னு உள்ளேருந்து எடுத்துக்குவான். இப்பவுமே வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா யாராவது தூக்கிட்டு போயிட்டா, திருடுங்கிற எடுத்துகிட்டு போயிட்டா, அப்படியெல்லாம் போகக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னு கேட்டால் அவங்க அப்பா ரொம்ப நல்லவர் சொல்கிறாங்க ஹிளிர் அவங்க சொல்கிறாங்க, கானா அபூஹுமா சாலிஹா, அந்த ரெண்டு பேருடைய ரெண்டு அனாதை பிள்ளைங்களுடைய அப்பா இருந்தாங்களே, அந்த அப்பா ரொம்ப நல்ல மனுஷன், அதனால அவங்க பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாவுடைய ஏற்பாடு, அதுக்காக வேண்டி நான் சோத்தை பூசி விட்டுட்டேன். இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அது தாங்கும் தாங்கும். எது வரைக்கும் தாங்கும்? அவங்க பெரிய பிள்ளைய ஆகிற வரைக்கும் சோறு நல்லா இருக்கும். அவன் நல்ல பெரிய பிள்ளை ஆனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் சோறு ஊரை இடிச்சிட்டு வீடு கட்ட போகும்போது உள்ளேருந்து அந்த பொக்கிஷத்தை அந்த புதையலை அவன் எடுத்துக்குவான். அதுக்கு தான் நான் இந்த மாதிரி அந்த இடத்தை கட்டி விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு மூசா நபி இடத்துல ஹிளிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை கேட்டுட்டு, ஓ இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குதா, உண்மையிலே இவங்க பெரிய அறிவாளி தான் அப்படின்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஹிளிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இதையெல்லாம் நானா செஞ்சேன்னு நினைக்காத, இதெல்லாம் நானா செஞ்சேன்னு நினைக்காத, எனக்கு அப்படி சொல்லி கொடுக்க அல்லாஹ் எனக்கு அப்படி சொல்லியிருக்கான். அல்லாவும் அப்படிதான் சொல்கிறான். அவருக்கு நாம நம்ம நம் நம் நான் நான் எங்க நம்ம என்ன பண்ணணும்னா அவருக்கு நிறைய சொல்லி கொடுத்தோம், நிறைய அறிவை கொடுத்தோம். அப்போ அல்லாஹ் இப்படி செய் அப்படி செய் அப்படி செய்யு அவருக்கு சொல்லி கொடுத்ததை அவர் செஞ்சார். அதிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாமும் பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் உலகத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்கிட்டாங்க. ஓகேயா? இதுதான் இன்னைக்கு பார்த்த கதை. இப்போ நான் கேட்குறேன், உங்கள் அப்பா அல்லது அம்மா வீட்டில் வந்து என்னமா ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ரொம்ப நேரம் நீ ஃபோனில் கேம் விளாண்டுக்கிட்டே இருக்க, கேம் விளாடாத, எவ்வளோ நேரம் கேம் விளாடுற, ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, கண்ணு கெட்டு போயிடும், அறிவு கெட்டு போயிடும், சும்மா விளாண்டுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபோனை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது உனக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா? இது மாதிரி ஃபோனை உன் கையிலேருந்து பிடிங்கிட்டாங்க, பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்காதுல, கோவம் வரும்ல, எதுக்கு இப்படி பிடுங்குனீங்க, தாங்க விளையாடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்கல்ல. இப்போ உங்களுக்கு தோணுது அப்பா அம்மா நம்ம கையிலேருந்து இப்படி ஃபோனை பிடுங்குறது தப்புன்னு உங்களுக்கு கோவம் வருது. ஆனால் அது நல்லதா கெட்டதா?
நல்லது.
ஆ, சிலதை நீங்கள் வெறுப்பீங்க, ஏன்டா இப்படி நடக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் பின்னாடி யோசிச்சு பார்த்தா அதுக்குள்ளே பெரிய நன்மை இருக்கும். அதே மாதிரி தான் ஏன்டா இவர் இப்படி படகை ஓட்ட போடுறாரு அப்படின்னு மூசா நபி கோவப்பட்டாங்க. ஆனால் பின்னாடி யோசிச்சு பார்த்தா பா நல்லதுப்பா, ஓட்ட போடாமல் இருந்திருந்தா மொத்த கப்பலையும் தூக்கிட்டு போயிருப்பானுவ அப்படின்னு ஒரு பெரிய நன்மை அதில் கிடைச்சிச்சா? கிடைச்சிச்சா? அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு சங்கடமோ நம்ம விரும்பாத ஒரு காரியமோ நடந்தால் உடனே டென்ஷன் ஆகி கோவப்பட்டுறக்கூடாது. கொஞ்சம் யோசிக்கணும், எதுக்கு இது நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நன்மை இருக்கும். ஏதாவது நம்ம பிடிக்கல தான். நீ அதை நான் நம்ம டீச்சர் வந்து நம்மளை ஒரு ப்ராஜெக்டில் சேர்த்து விட்டுருந்தாங்க, நமக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராஜெக்ட். அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மறுநாள் வந்து தம்பி உன்னை கேன்சல் பண்ணியாச்சு, இனிமேல் நீங்கள் அதில் கிடையாது அப்படின்ட்டாங்க. சரியான கோபம், என்ன இந்த டீச்சர் எப்போ பார்த்தாலுமே என்னை கண்டாலே இந்த அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏருக்கு மாறா நான் வந்து முன்னேறது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, வீட்டில் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு ஷூ அங்கிட்டு தள்ளி பேக்கை இப்படி தோல் கடும் கோபம் உனக்கு வருது. முதல் நாள் வீட்டில் வந்து ஆட்ட ஆட்ட ஆடிட்டேன், அம்மாட்ட வந்து ஒரே அழுவை. அம்மாவோட ஆறுதல் சொல்லுவாங்க, இல்லை தா என்ன ஏதாவது இருக்கும் தான், கொஞ்சம் பொறுமையாக இருந்தா என்னன்னு கேட்போம் தான், என்னத்தை கேட்கறது, இந்த ஸ்கூலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு கடந்து நீ அப்படி கடந்து அழு அழுன்னு அழுதுட்டேன். மறுநாள் காலையில் போகிற போனால் அதை விட சூப்பராக உனக்கு எந்த ப்ராஜெக்ட் பிடிக்குமோ இன்னொரு ப்ராஜெக்டை கொடுத்து இதில் நீ சேர்ந்துக்கன்ட்டாங்க. பார்த்தா உனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நேற்று என்ன பண்ணுன, கோவப்பட்ட, எரிச்சல் பட்ட, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சண்டைக்கு போனேன், வீட்டில் போய் அழுத. ஆனால் ஒரு நாள் கழிச்சு பார்த்தா நேற்று எதுக்கு தெரியுமா உன்னை அதுலேருந்து ரிலீஸ் பண்ணணும், இதுக்கு வர்றதுக்கு தான். நீ அதில் இருந்தேன்னா இதுக்கு வர முடியாதுல்ல, அதுக்காகத்தான் உனக்கு அதுலேருந்து ரிலீஸ் பண்ணி இதில் கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அப்போ நமக்கு பிடிக்காத ஒன்று வந்துச்சுன்னா உடனே கோவப்பட்டுறக்கூடாது, கொஞ்சம் யோசிக்கணும், அது உள்ள என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கணும். அந்த நன்மையை நினைக்கும் பொழுது நம்ம மனசு சாந்தியாகி அமைதியாகி நம்ம நல்ல முறையில் வாழ்வோம். அது மாதிரி வாழலாமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாரும் சொல்லுங்க, அது மாதிரி வாழலாமா?